Hi friends, welcome to NEXT Day three sixty. முதல்ல ஸ்டார்டிங்கில் நம்ம ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது வீட்லேயோ ஆஃபீஸ்லையோ நம்ம கை மெதுவாக போய் இப்படி தலையை லைட்டாக சொரிய ஆரம்பிக்கும். மொதல் ஒரு சைடில் இல்லை உச்சந்தலையில் ஆரம்பித்து நாளடைவில் படிப்படியாக நம்ம எல்லா சைட்லையும் தலை அரிக்க ஆரம்பிக்கும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. ஸோ இப்படி தான் வந்து தலை அரிப்பு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு பல ரீசன்ஸ் இருக்கலாம். நீங்கள் ஹெல்மெட் அணிகிறது, அதிக வியர்வை காரணமாக, அதிக தூசு உங்களுக்கு படுறதுனால, வாரத்தில் ஒரு நாள் மட்டும் தலை குளிக்கிறதுனால, உடம்பு ஹீட்னால, இந்த மாதிரி பல காரணங்கள் இந்த தலையரிப்புக்கு காரணமாக அமையுது. உங்களுக்கு இப்படி தலையில அரிப்பு ஏற்பட்டு பொடுகு உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னா இந்த பொடுகை போக்குறதுக்கும் தலை அரிப்பு நிற்கிறதுக்கும் இதனால ஏற்படக்கூடிய முடி உதிர்வை தடுக்கிறதுக்கும் நான் இப்போ ஒரு தைலம் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். இந்த தைலத்தை இப்போ நீங்க பாருங்க, இதான் வந்து பொடுதலை தைலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்த மருத்துவத்துல பொடுகை நீக்கிறதுக்கும் தலை அரிப்பை போக்குறதுக்கும் மிகச்சிறந்த தைலமா பயன்படுத்தக்கூடியதான் இந்த பொடுதலை தைலம். இது வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் உங்களுக்கு கடையில கிடைக்குது. ஸோ இதை நீங்க வாங்கி அப்ளை பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இங்க ஸ்கால்ப்ல இருக்கக்கூடிய அந்த பொடுகு பிரச்சனையில இருந்து நீங்க வெளிவர முடியும். தலை அரிப்பு முடி உதிர்தல் பிரச்சனையில இருந்தும் வெளிவர முடியும். ஸோ இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, ஸோ இதை எடுத்து டைரக்டா உங்க கையில ஊத்திட்டு கையில அப்படி தொட்டு ஸ்கால்ப்ல படுற மாதிரி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் தொட்டு தொட்டு எல்லா பக்கமும் உங்களுக்கு படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா ஸ்கால்ப்பை பூரா மசாஜ் பண்ணணும். பண்ணிட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நீங்க குளிச்சுட்டு வரலாம். ஸோ இதை வந்து வாரத்துல ரெண்டு நாள் பண்ணா போதும். அதிகப்படியான அரிப்பு இருக்கவங்க டெய்லி டைம் இருந்துச்சுன்னா டெய்லியும் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறு இல்லை. அப்படி இல்லைன்றவங்க வாரத்துல ரெண்டு நாளாச்சும் இந்த பொடுதலை தைலத்தை பயன்படுத்தி பாருங்க. ஸ்கிரீன்ல எங்கேயாச்சும் இந்த பொடுதலை தைலத்தை பத்தி நான் ப்ராடக்ட் ஆட் பண்றேன், செலக்ட் பண்ணி நீங்க ஆன்லைன்லயும் இதை பை பண்ணிக்கலாம். இந்த தைலம் வந்து நிறைய பேத்துக்கு பெட்டர் ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலமா எங்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.